அந்த ஒளி குமிழி மெதுவா கீழே இறங்குறப்போ மோமோவின் கண்களில் ஆர்வம் ஜொலிக்குது. கடலுக்குள்ள என்ன இருக்குன்னு அவன் மனசு கேக்குது. அந்த கேள்வியே அவன வழிகாட்டி பேசும் கடல் நகரத்தின் வாசலுக்கு கொண்டு வந்துச்சு. வண்ண மீன்களும் சிரிச்சுக்கிட்டே அவன வரவேற்குது. அங்கே ஒரு முதிய ஆமை மெதுவா சொன்னது, இந்த நகரத்தின் குரல் ஒரு சின்ன சங்குக்குள்ள இருக்குன்னு. அத கேட்ட மோமோ அந்த சங்க பார்த்து, உன் குரலை திரும்ப கொண்டு வருவேன்னு அவன் மனசுக்குள்ளேயே வாக்கு கொடுத்தான். அந்த வாக்கோடவே மோமோ நீந்த ஆரம்பிச்சான். அவன் போகும் வழியெல்லாம் குமிழிகளும் மீன்களும் அவனோட சேர்ந்து சிரிச்சது. ஆனா திடீர்னு கடல் ஓட்டம் அந்த சங்க தூரம் எடுத்துட்டு போச்சு. நகரம் கொஞ்சம் அமைதியாகிடுச்சு. அந்த அமைதியிலே மோமோ தைரியமா சொன்னா, நம்ம குரல் இங்கேயே இருக்கும், நாம் தான் அதை தேடணும்னு. அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்துச்சு. மீன்கள், குரங்கு குழந்தைகள் எல்லாரும் ஒரு அணியா மாறுனாங்க. அந்த தைரியத்தோட மோமோ முன்னால குதிச்சான். கைகளாலே அந்த சங்க பிடிச்சான். சங்கு திரும்ப வந்ததும் கடல் நகரமே மீண்டும் சிரிச்சது. ஒளியும் இசையும் எங்கும் பரவிச்சு. அந்த சந்தோஷம் திருவிழாவா மாறி கடலுக்குள்ளே கூட நடனம் தொடங்கிச்சு. ஒரு சின்ன கடல் குரங்கு மோமோவ கட்டிப்பிடிச்சு சொன்னது, நீ எங்களுக்கு நண்பன் மட்டுமில்ல, ஹீரோன்னு. அந்த நேரத்துல ஒரு குமிழி மோமோ தலைமேல வெடிச்சு. அவன் ஹேர் ஸ்டைல் கடல் ஸ்டைலா மாறிடுச்சு. அந்த சிரிப்புகளோட மோமோ மேலே பயணம் தொடங்கினான். நமக்கு ஒரு நினைவோட, மற்றவர்களுக்கு உதவி செய்வதே நம்மை உண்மையான ஹீரோவா ஆக்கும். இந்த மோமோவை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். ஓகே, பாய்.